தமிழ் திரு சமரா மியூசிக் சேனல் வழங்கும் வாழ்வில் மாற்றம். அய்யன் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் தினம். பாருங்க, பகிருங்க. பொருட்பால் அங்கம்
எழுபத்தி நான்கு. நாடு. குறள் எழுநூற்று முப்பத்தி நான்கு. உரு பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. உரு பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. பொருள்: நீங்காத பசி துன்பமும் தீராத நோய்களும் மேல் வந்து தாக்கும் பகைவர்களையும் தன்னை சேராமல் வலிமையோடும் வளமோடும் விளங்குவதே நல்ல நாடாகும். பொருள்: நீங்காத பசி துன்பமும் தீராத நோய்களும் நீங்காத பசி துன்பமும் தீராத நோய்களும் மேல் வந்து தாக்கும் பகைவர்களும் தன்னை சேராமல் வலிமையோடும் வளமோடும் விளங்குவதே நல்ல நாடாகும். நன்றியுடன் உங்களில் ஒருவர்.